அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் தருணமாக மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் ஏழாம் தேதி வரை எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன. மேலும் குறிப்பாக லாபஸ்தானத்தில் சூரியன் சனி இணைந்திருக்கும் போது விரயஸ்தானத்தில் ராகு மற்றும் புதன் கூட்டணி ஏற்படக்கூடிய இந்த தருணம் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ளது. வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேச ராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் அவர் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். அதற்கு முன்னதாக நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுப செய்தி இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முழு ஆட்சி பலம் பெற்று ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வலுவாக சஞ்சரிக்கிறார். தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் அவருடன் அவர் தந்தையுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாக அமைய போகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகை உட்பட பல்வேறு விதமான நல்ல செய்தி நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அவருடன் சூரியனும் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றனர். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து மார்ச் இரண்டாம் தேதி முதல் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் புதன். புதன் ராகுவோடு இணைவது மேலும் நீச்சம் பெறுவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் உணர்ச்சி வசப்படாமல் இந்த தருணத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக மாறுவதற்கான யோகமும் அமைப்பும் நிச்சயமாக கிடைக்க வரும். எனவே உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து விட்டாலே இந்த தருணத்தில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை ராகு புதன் கூட்டணியானது உறுதிப்படுத்துகிறது. மோட்சக்காரகரான கேது மிக வலுவாக கன்னிராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. கேது கன்னிராசியில் பெற்றிருப்பது கற்பனையான பயங்கள், குழப்பமான மனநிலை, சூழ்நிலை போன்ற அனைத்தையும் விலக்கிவிட்டு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவரது உச்ச ராசியான மகர ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். சுக்கிர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்துல நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய மன அழுத்தம் விலகி நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மங்களக்காரகனும் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நபர் வேலை இல்லாமல் அவருடைய வருமானத்திற்காக பல்வேறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது பல நிறுவனங்கள்ல அவருக்கு வேலை வாய்ப்பானது மறுக்கப்படுகிறது. ஏனென்றால் சில காலி பணியிடங்களுக்கு அதை விட கூடுதலாக பத்து மடங்கு பேர் விண்ணப்பிப்பதால் பலருடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்படுகிறது. இருந்தாலும் தொடர் முயற்சியாக வெவ்வேறு நிறுவனங்களை அணுகி தன்னுடைய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு நிறுவனத்திற்கு வேலைக்காக செல்லும் போது நேர்முக தேர்வுக்காக வெளியில் காத்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த தருணத்தில் அந்த நிறுவனத்தில் கணினியில் பிரச்சனை ஏற்பட்டு டேட்டா அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இழக்க நேரிடுகிறது. அதை ரெக்கவர் செய்ய முடியாமல் இந்த நிறுவனமானது திணறிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அதை பார்த்த இந்த நபர் என்னால் முடியும் என்று தன்னுடைய திறமையை அந்த இடத்தில் காட்டுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் இந்த நிறுவனத்திற்கு அவர் வந்த வேலையே வேறு, ஆனால் இப்போது சிஸ்டம் அட்மினாக அவருக்கு பணியானது வழங்கப்படுகிறது. அவர் எதிர்பார்த்த சம்பளத்தை விட கூடுதலாக அவருக்கு சம்பளமானது வழங்கக்கூடிய பணியாணை வழங்கப்படுகிறதுங்க. இது போன்று நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக வரக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. எனவே உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து செய்தாலே போதும், நல்ல பலன் உங்களை தேடி வரும். சந்திரனும் இந்த தருணத்தில் துவக்கத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு மிகவும் வலுவாக சுக்கிரன் மற்றும் சனியுடன் இணைந்து இந்த வாரத்தின் இறுதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரன் திட்டமிட்ட காரியங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக விரைவில் குடும்பஸ்தானமாகிய தனஸ்தானமாகிய ரெண்டில் நுழைய இருக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான சிக்கல்கள், தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறார். எனவே குடும்பத்தில் உறவு முறைகளில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். பதட்டமான விஷயங்களை கூட நிதானமாக கையாண்டு பல பிரச்சனைகளை விலக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில மன அழுத்தத்தை சந்தித்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக அவற்றில் மிகப்பெரிய மாற்றமும் ஏமாற்றம் நிறைந்த வாழ்வில முன்னேற்றம் இனி கிடைப்பதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி. எனவே இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான தடைகள், உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் விலகுகிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான லாபம் நிச்சயமாக பல விஷயங்கள்ல நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன். ஆனால் அங்கு நீச்சம் பெறுகிறார், வலுவிழக்கிறார். எனவே இந்த தருணத்துல பெரிய அளவிற்கு விரயஸ்தானத்தில் சென்று வலுவிழக்கக்கூடிய புதனால் சிரமம் இல்லை. அது மட்டுமல்லாது சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் கூட அந்த அலைச்சல்கள் மூலமாக ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. மோட்சக்காரகரான கேது ஆறில் இருப்பது அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். உடல்நல ஆரோக்கியத்தில் நிறைந்த முன்னேற்றம் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த உடல்நிலை ஆரோக்கியம் என்பது நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணம் என்பது கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு வகையில தடைகளையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயம் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளும் மிகவும் திருப்திகரமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாயும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனும், அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறார். இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கிறார். அதற்கு பிறகு ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனம் தேவை. மற்ற தருணங்கள் மிக சிறப்பாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள சிவ ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு.